ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். என் பிரச்சனைகளுக்கு எப்போ முடிவு வரும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை ஆண்டவர் தரமாட்டாரா? எத்தனை வருடங்கள் இந்த பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், இந்த தரித்திர நிலைமைகள், வியாதிகள் எப்போது மாறும் என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. என்னென்ன பிரச்சனைகளில், என்னென்ன சிக்கல்களில், என்னென்ன நெருக்கத்தில் இருக்கீங்களோ எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தேவன் கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முடிவை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நேரத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறாய். உன் பிரச்சனைகளுக்கு இன்றோடு ஒரு முடிவு கடந்து வருகிறது. உன் வியாதிக்கு இன்றோடு ஒரு முடிவு கடந்து வருகிறது. உன் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கடந்து வருகிறது. இந்த நாளில உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களிலிருந்தும் சத்துருடைய கிரியையிலிருந்தும் ஒரு விடுதலை கடந்து வரப்போகிறது. நிச்சயமாகவே முடிவுண்டு உன் வாழ்க்கையில. முடிவே இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லி யோசிக்கிறீங்க இல்லையா? நிச்சயமா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு முடிவை நான் கொடுக்க போறேன். உன் பிரச்சனைகளிலிருந்து இந்த நாட்களை எல்லா காரியத்திலிருந்தும் ஒரு முடிவு கடந்து வருகிறது. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ஓய்வை நான் கட்டளையிட போகிறேன். ஓடிக்கிட்டே இருக்கேன், ஓடிக்கிட்டே இருக்கேன்னு சொல்றீங்களா? அந்த ஓட்டத்திற்கு ஒரு முடிவு கடந்து வருகிறது. இந்த நாளில் எதை குறித்து நீ கலங்காத, எதை குறிச்சும் திகையாத. இதோ உன்னோடு கூட இருக்கிறவர் ஒரு முடிவை கொடுக்கும்படியாக, உன்னை சந்தோஷப்படும்படியான காரியத்தை செய்யும்படியாக, நீர் அமர்ந்திருந்து தேவனே என்று சொல்லி அறியும்படியான காரியத்தை செய்யும்படியாக தேவன் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, ஏன்னா அவர் நம் பரிகாரியான கர்த்தர். இந்த நாளில் உங்களுக்காக அவர் ஒரு முடிவை உண்டு பண்ண போகிறார். என்னென்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் நீங்கள் சிக்கி தவிக்கீங்களோ அதிலெல்லாம் ஒரு முடிவு கடந்து வரப்போகிறது. ஆண்டவரே என்று சொல்லி தேவ பாதத்திலே நீ காத்திருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. ஒரு ரட்சிப்பு உன் குடாரத்தை தேடி வரப்போகிறது. இந்த நாட்கள் ஒரு மனம் திரும்புதல் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. பயப்படாதீங்க. தேவ நாம மகிமைப்படும்படியாக உங்களுடைய குடும்பத்திலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து இந்த நாளிலே உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தேன் தகப்பனே. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா, இந்த பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியே வரணும்னா ஆண்டவரே என்னால் முடியாது, நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணணும்னு சொல்லி கண்ணீரோடு கதறி ஆண்டவரை ஜெபித்து கொண்டிருக்க முடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இவருடைய கண்ணீர்களுக்கு ஒரு முடிவை நீர் கொடுக்க போறீங்கப்பா. வேதனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்க போறீங்க. இவங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளிலும் கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்பா இவர்களை திருப்தியாக்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.